தமிழோடு சமையல்.
Audio Jungle.
1 2 3 4 5 6 7 8.
Hi viewers, welcome back தமிழோட சமையல்.
Hi welcome back தமிழோடு சமையல்.
இன்னைக்கு வீடியோல என்னென்ன பண்ண போறோம்?
பழமொழியும் அதோட கருத்துக்களையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து உல்டாவான பழமொழிகளை நம்ம இப்போ கரெக்டா சொல்ல போறோம்.
மண்குதிரை நம்பி ஆற்றில் இறங்காதே.
அது அப்படி இல்ல பாப்பா, மங்கு குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே.
அதுக்கு என்னன்னா அர்த்தம்?
மண் குதிரைனா ஆத்துல இருக்கிற மண்மேடு, அதை நம்ம தான் நம்பி ஆத்துக்குள்ள இறங்குனா உள்ள நம்ம தான் மாட்டிப்போம். அதுக்கு தான் சொல்றாங்க, மங்கு குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே.
களவும் கத்த மாற.
அது அப்படி இல்ல பாப்பா, களவும் கத்தும் மர. பொய் சொல்லுதல், திருடுதல், இந்த இரண்டு கெட்ட பழக்கத்தையும் மறந்து ஒருவன் தன் வாழ்நாள்ல ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லுது.
ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு.
அது அப்படி இல்ல பாப்பா, 1000 பேரிடம் போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு. குடும்ப சண்டையில பிரிந்த உறவுகளை கல்யாண நிகழ்ச்சி வாய்ப்பை பயன்படுத்தி அவங்கள மீண்டும் மீண்டும் மலர்ச்சி பிரிந்த உறவுகளை செழிக்க வைக்கணும்.
வக்கத்தவனுக்கு வாதியார் வேலை, போக்குத்தவனுக்கு போலீஸ் வேலை.
வாக்கு தெரிந்தவனுக்கு வாதியார் வேலை, போக்கு தெரிந்தவனுக்கு போலீஸ் வேலை. போக்கு கத்து கொடுக்கறவங்களுக்கு போலீஸ் வேலை, வாக்கு கத்து கொடுக்கறவங்களுக்கு வாதியார் வேலை. இது தாங்க அதோட அர்த்தம்.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
அது அப்படி இல்ல பாப்பா, நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு. சந்தையில மாடு வாங்கும் போது அது பதிக்கும் தடம், மாட்டோட கால் சுவடை வச்சுதான் அது பலமா இருக்கான்னு சொல்லுவாங்க. ஒரு மாட்டோட கால் சுவடை வச்சுதான் மாடு வலிமையா உடல் நலத்தோட இருக்குதான்னு கணிக்க இந்த பழமொழிய சொல்லுவாங்க.
பழம் நழுவி பாலில் விழுந்தது போல.
அது அப்படி இல்ல பாப்பா, பழம் நழுவி பாகில் விழுந்தது போல. இதோட அர்த்தம் என்னன்னா, பழம் நழுவி பாலில் விழுந்தா ஏதாவது பயன் இருக்கா? அதுவே பாகுல விழுந்தா பழத்துண்டு மிகவும் ருசியாகத்தானே இருக்கும். நம்ம செய்யக்கூடிய வேலையை வேற ஒருத்தங்க செஞ்சு முடிச்சா பழம் நழுவி பால்ல விழுந்தது போல தானங்க. இதத்தாங்க இந்த பழமொழி நமக்கு உணர்த்துது.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
கழு தைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கழு ஒரு வகையான கூரை புல்லு. அதுல பாய் செஞ்சு அதுல படுத்தா கற்பூர வாசனை அடிக்கும். அந்த பாயில குழந்தைங்களை படுக்க வச்சா ஒரு பூச்சி கூட கிட்ட வராது. இது தங்கத்தோட அர்த்தம்.
கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம்.
இது அப்படி இல்ல பாப்பா, கல்லை கண்டால் நாயகை காணோம், நாயகனை கண்டால் கல்லை காணோம். இதோட அர்த்தம் என்னன்னா, நாயகன் என்பது கடவுளை குறிக்கும். நீங்க கல்லால செதுக்கப்பட்ட ஒரு கடவுளுடைய சிலைய பார்த்தா நீங்க அத கல்லா பார்த்தா கடவுள் தெரிய மாட்டாரு, அது கடவுளா பார்த்தா கல்லு தெரியாது. இது தாங்க அதோட அர்த்தம்.
1000 பேரை கொன்றான் ஒரு வைத்தியன்.
அது அப்படி இல்ல பாப்பா, 1000 பேரை கொன்றவன் அற வைத்தியன். இதோட அர்த்தம் என்னன்னா, சித்த வைத்தியத்துல மூலிகை செடிகளை கொன்னு அப்படித்தான் மருந்துகளை தயாரிப்பாங்க. 1000 வேறையாவது கொன்னு ஆராய்ச்சி செஞ்சாதான் அரை வைத்தியனாவது ஆக முடியும். இதுதான் அதோட அர்த்தங்க.
ஆனை காட்டில் அம்மியும் பறக்கும்.
அது அப்படி இல்ல பாப்பா, ஆடி காற்றில் அம்மையும் பறக்கும். இதோட அர்த்தம் என்னன்னா, அதிக வெப்பத்தினால தான் அம்மை நோயே வருது. ஆடி மாசம் குளிர் காத்து நல்லா அடிக்கிறனால அம்மை நோய் கூட பறந்து போயிடுது. இதுதான் அதோட அர்த்தங்க.
ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்.
அது அப்படி இல்ல பாப்பா, ஆ நெய்யுக்கு ஒரு காலம் வந்தா பூ நெய்யுக்கு ஒரு காலம் வரும். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஆ நெய்னா பசுவோட நெய், பூ நெய்னா தேன். சின்ன வயசுல சாப்பாட்டுல அதிகமா நெய் சேர்த்துக்கணும். வயசானவங்களுக்கு செரிமான பிரச்சனை இருந்தா நெய் வேணாம், தேன் சேர்த்துக்கலாம். இது தாங்க அதோட அர்த்தம். பார்க்க அழகுதான், பல பலக்கும் இறகுதான்.
அழகுதான் பறக்கும் இறகுதான்
நேத்து கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது.
இருந்து
எந்த பேரு வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே கேட்டால் உடனே தருகிறேன்.
காட்டிடும் இறகினை பறவையே உடனே தருகிறேன்.
எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ, சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன்.
பறவை போட்டதோ பறவையே கேட்டால் தருகிறேன்.
சுத்து சுத்து. தொடரே திரும்ப பண்ணுமா? 1 and 2 time. சும்மா சொன்னேன். ஹ ஹ ஹ ஹ ஹ. உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு வேணுமா? இன்னைக்கு எங்க வீடியோல பழமொழிகளும் எங்களுக்கு தெரிஞ்ச பாட்டும் நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச குட்டீஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எங்க தமிழோடு சமையல் சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for watching my videos.
Thanks for watching my video.